Welcome back to our channel J S Roofing and Interior. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, upvc gutter எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதாவது இந்த ஓடு ஷீட்ஸ் இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. மழை தண்ணி வரும்போது அது பக்கத்து வீட்டுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக gutter யூஸ் பண்ணுவோம். அதில் upvc கட்டர்னு இம்போர்ட்டட் கட்டர்ஸ் வந்து இருக்குது. அதை நம்ம எப்படி இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்னு வீடியோவில் பார்க்கலாம். upvc gutter work start பண்ணிட்டோம். இதை பார்க்கலாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. ஒரு கார்னருக்கு வந்து ரெண்டு ட்ராப் போட்டுட்ருக்கோம். வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு ட்ராப்னா தண்ணி ஒரு சைடுக்கு வர்றதுக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். இதில் இந்த மாதிரி இதில் ஹோல்ஸ் இருக்கும். ரெண்டு சைடு மூணு சைடில் வச்சிருவோம். இது எங்கே வரும்னா இப்படி இந்த இடத்துல இங்கே வந்துடும். கட்டர்ஸ் வந்து இந்த இடத்துல gutter அப்படி வரும். அதாவது மழை தண்ணி வந்தால் இந்த ஓட்டில் விழுந்து அப்படி வர்றதுக்காக இந்த gutter ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராங்க. இதில் ஃபுல்லாக ஜாயிண்ட் வந்துடும். இப்போ நாற்பத்தி ஒரு அடிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுலேயும் தண்ணி வர்றதுக்காக ரெடி பண்ணுறாங்க. அப்புறம் ஃபுல்லாக இந்த பக்கம் அப்படியே வந்துடும். நீங்கள் பார்க்கலாம். upvc gutter ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வைக்க போகிறோம் வந்து gutter. நீங்கள் பார்க்கலாம். upvc gutter ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிளாம்பெல்லாம் ஆல்ரெடி வெல்டிங் பண்ணி இருக்கு. அது மேலே அப்படி தூக்கி வச்சு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ பண்ணிடுவோம்.
ஆ சரி வாங்க. வெளி வெளி வெட்டு வெளி வெட்டு வெளியில வைக்க வெளியில வைக்க.
பார்க்கலாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறத. ஒவ்வொரு கிளாம்ப் வைக்கிற இடத்துலையும் ஸ்க்ரூவிங் வந்துகிட்ருக்கும். பார்க்கலாம்.
அதுக்கு தானே.
தடுக்க தரடோ தலடா தரங்க தல தல.
ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு அடியிலேருந்து நாற்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் இருக்கும். இதில் ஒரு ரெண்டு ட்ராப்பு தண்ணி, மழை தண்ணி வர்றதுக்கு. அதே மாதிரி சென்டரில் ஒரு ரெண்டு ட்ராப் வந்துடும். அதே மாதிரி அந்த லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ட்ராப் வந்துடும். UPVC gutter UPVC gutter ready ஆகிட்டு இருக்கு. UPVC gutter ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் வைப்போம். அடிஷ்னல் சப்போர்ட் தான். அது எதுக்கு வைக்கிறோன்னா, மழை தண்ணி வரும்போது அந்த ஜாயிண்ட்டில் லீக்கேஜ் வராமல் இருக்கிறதுக்காக சிலிக்கான் வச்சுட்டு வரோம். நீங்கள் அது பார்த்தீங்கன்னா தெரியும், வச்சிட்ருக்காங்க. இப்படி எங்கெங்கே ஜாயிண்ட் வருதோ அந்த இடத்துலலாம் வந்து சிலிக்கான் பேஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிடுவோம். பார்க்கலாம். UPVC gutter ஒர்க் வந்து முடிஞ்சுது. UPVC gutter ஒர்க் முடிஞ்சுது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜெயஸ்.